வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது இறைநிலை என்னும் பேரின்ப நிலையை உணர்ந்த நம் ஞானியர்கள் அதை பற்றி என்னவெல்லாம் பேசியிருக்கிறார்கள் என்பதை பற்றித்தான் சில கருத்துக்களை பார்க்க போகிறோம். பொதுவாக மனித உணர்ச்சிகளை அப்படி அப்படியே எடுத்துச் சொல்லுவதற்கு மனித மொழிக்கு போதிய ஆற்றல் ஏற்படவில்லை என்றே சொல்லலாம். ஒருவேளை நமது வயிற்று வலியை எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்ளுவோம். நம்மால் அதனுடைய வலியையெல்லாம் சொல்லாலே விளக்க முடிவதில்லை. நல்ல வேளையாக டாக்டருக்கும் நம்முடைய அனுபவம் ஏற்பட்டிருக்கின்றது. அதனால்தான் வயிற்று வலி என்று சொன்னவுடனே அவருக்கு நம்முடைய நோய் கூட விளங்கிவிடுகிறது. தகுந்த மருந்தை கொடுத்து எப்படியோ குணப்படுத்தி விடுகின்றார். காலத்திற்கும் இடத்திற்கும் கட்டுப்பட்ட வயிற்று வலி அனுபவத்தையே சொல்லினால் நமக்கு வர்ணிக்க முடியவில்லை என்றால் காலத்தையும் இடத்தையும் கடந்து நிற்கும் அனுபவங்களைப் பற்றி எப்படி சொல்லுவது? அனுபவ பாதையிலே சென்ற நமது ஞானியர்கள் இந்த பிரச்சனையை எவ்வாறு சமாளித்திருக்கிறார்கள் என்று பார்ப்போமா? அவர்கள் செய்த முதற்காரியம் என்னவென்றால், இளைத்து போன உரைநடையை ஒதுக்கிவிட்டு உணர்ச்சி ததும்பும் கவிச்சொல்லிலே பேசினார்கள். மேல தாளங்களோடு கவி பேசும்போது வெற்று சொல்லுக்கு இல்லாத திறமையும் வேகமும் அதற்கு ஏற்பட்டு விடுகின்றது. பேச்சு மூச்சற்ற பேரின்ப வெள்ளமுற்று நீச்சு நிலை காணாமல் நிற்கும் நாள் என்னாலோ என்று சொல்லி ஏங்குகிறார் தாயுமானவர். வெள்ளத்தை பார்த்திருக்கிறோம், அதில் நழுவி விழுந்து நீச்சு நிலை காணாமல் தத்தளிக்கிறோம், பேச்சு மூச்சில்லாமல் திக்குமுக்காடியிருக்கிறோம். இந்த அனுபவத்தை கொண்டு பேச்சரிய பேரின்ப அனுபவத்தை ஜாடையாக காட்டி சொல்லுகிறார் கவிஞர். பேச்சு மூச்சற்ற பேரின்ப வெள்ளமுற்று நீச்சு நிலை காணாமல் நிற்கும் நாள் என்னாலோ. சில ரகசியங்களை வெட்ட வெளிச்சமாக சொல்லிவிட்டால் மக்கள் அவற்றை மதிக்காமல் போய்விடுவார்களோ என்கிற அச்சம் நம் ஞானிகளுக்கு இருந்திருக்கலாம். ஆகவேதான் உண்மைகளை பாதி மறைத்தும் பாதி மறைக்காமலும் குறியீடுகள் மூலம் சுட்டிக்காட்டுகிறார்கள். அவர்கள் சொல்லினால் போடும் முடிச்சுகளை குருவின் உதவியில்லாமல் அவிழ்க்க முடியாது என்று சொல்லிக்கொள்ளலாம். உதாரணமாக ஞான பயிற்சி ஒன்றை சிவவாக்கியர் எப்படி விவரிக்கிறார் என்று பார்ப்போமா?
மூலமாங்குளத்திலே முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்திருந்து நாலு கட்டு அறுப்பீரேல் பாலனாகி வாழலாம், பரபிரம்மமாகலாம், ஆழமுண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. இந்த பாடலின் பொருள், மிகுந்த நிச்சயத்தோடு அம்மையப்பர் பாதத்தில் அடித்து சத்தியம் பண்ணி கொடுக்கின்றார் சிவவாக்கியர். ஆனால் மூலமாகிய குளம் எங்கே? இந்த உடலில் எங்கே இருக்கிறது? குளத்தில் முளைத்தெழுந்த கோரை எது? அதில் நாலு கட்டு அறுப்பது எப்படி? அறுத்தால் எவ்வாறு பரபிரம்மமாகலாம் என்பதெல்லாம் கேவலம் புலமையினால் அறியக்கூடிய காரியங்கள் அல்ல. இதை போலவே பாம்பாட்டி சித்தர் சொல்லிய நெய்கிற நெசவும் நம்மை திறனடிக்கிறது திணறடிக்கிறது. வடக்கும் கிழக்குமாய் நூல் இழைப்போம், மற்றும் சுழலிலே பாவு பூட்டுவோம், நடக்கும் வழியிலே உண்டை சேர்ப்போம், நடவா வழியிலே புடவை நெய்வோம் என்று பெருமிதத்துடன் அவர் பாடுகின்றார். நடவா வழியிலே எப்படி புடவை நெய்வது என்று நாம் புருவத்தை நெறித்து யோசித்து கொண்டிருக்கும் போது இடைக்காட்டு சித்தர் வெட்ட வெளிக்குள்ளே பால் கற என்று ஒரு போடு போடுகின்றார். சித்தர்கள்தான் இப்படியெல்லாம் சொல் மரபை சிதறடிக்கிறார்கள், சொல்லை தாறுமாறாய் பயன்படுத்துகின்றார்கள் என்று நினைப்பது தவறு. ஞானப்பாதையில் நடந்த கவிஞர்கள் எல்லாருமே திருமூலரிலிருந்து ராமலிங்க அடிகளார் வரை இந்த பொல்லாத பிரவர்த்தியில் ஈடுபடுகிறார்கள். ஆறு தெருவில் அகப்பட்ட சந்தியில் சாறுபடுவன நான்கு பனை உள. ஏறற்கரியதோர் ஏணியிட்டு அப்பனை ஏறலுற்றேன் கடல் ஏழும் கண்டேனே என்று பாடுகின்றார் திருமூலர். அவர் ஏறிய ஏணி மேல் ஏறி கடல் ஏழையும், அதாவது ஏழு நிலைகளையும் கண்டிருக்கின்றார் ராமலிங்க அடிகளாரும் தான். ஆனால் தான் கண்ட காட்சியை அவர் விவரிக்கும் முறையே வேறு. சோதி மலையொன்று தோன்றிற்று, அதில் ஒரு வீதி உண்டாச்சுதடி அம்மா வீதி உண்டாச்சுதடி என்று பாடுகின்றார். அந்த வீதியில் செல்லும்போது வீதியின் நடுவே ஒரு மேடையை கண்டார். அந்த மேடை மேலேறினால் ஒரு கூடம். கூடத்தை நாட அக்கூடம் மேல் ஏழிழை மாடம் இருந்ததடி அம்மா மாடம் இருந்ததடி. இப்படி ஒவ்வொரு நிலையிலும் ஒரு அற்புத காட்சியை கண்டிருக்கிறார். கருநீலம் செய்ய பவளமாயிற்று, மரகத பச்சை செம்மாணிக்கமாயிற்று, பெருமுத்து வஜ்ஜிரம் பேர்மணியாயிற்று, பவளத்திரள் வெண்மணியாயிற்று, பன்மணி பொன்மணியாகவும் பகர்மணி படிகமாகவும் ஆயிற்று என்று சொல்லி கூத்தாடுகின்றார் ராமலிங்க அடிகளார்.
அவருடைய அனுபவத்திலே அவருக்கு எவ்வளவு நிச்சயமும் தெளிவும் இருக்கிறது என்பதற்கு அவருடைய பாடல்தான் சாட்சி. ஆனால் பாடலை படிப்பவர்களுக்கு பொருள் எளிதாக விளங்குவதில்லை. புலன் அறிவே அறிவு என்றிருக்கும் நமக்கு புலனுக்கு எட்டாத அனுபவங்களை ஞானிகள் எடுத்து விளக்கி சொல்ல வேண்டியிருக்கிறது. அதுவும் நம்முடைய பொய்மை மிகுந்த சொல்லிலும் மொழியிலும் விளக்க வேண்டியிருக்கிறது. நம்முடைய மொழியோ மாசு நிறைந்தது, ஒன்றாக காணும் ஆற்றல் அற்றது, பேதங்கள் நிறைந்தது. நான் என்றும் நீ என்றும் அவன் என்றும் சொல்லிச் சொல்லி பேதத்தை பெருக்கி மயக்கத்தை வளர்ப்பதுதான் நமது மொழி. பேதமற்ற காட்சியை பேதம் நிறைந்த சொற்களில் எப்படி சொல்ல முடியும்? சொல்லை தரித்து முறித்து தலைகீழாக தொங்கவிட்டால் நமக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டு விடுமல்லவா? அந்த அதிர்ச்சியிலே நம்முடைய புலன் மரபு கெட்டு ஆணவம் தடுமாறி உண்மை காட்சியை கூட ஒரு வயா ஒரு வகையாக நமக்கு ஏற்றபடி நாம் உணர்ந்து விடலாம் என்று ஞானிகள் எதிர்பார்த்துதான் சக்கி முக்கி கல்லை உரசி தீ உண்டாக்குவது போல சொல்லோடு சொல்லை எப்படியெல்லாம் உரசி உரசி பாடியிருக்கிறார்கள் பார்த்தோ பார்ப்போமா? திருமூலர் எழுதாத புத்தகத்தேட்டின் பொருளை தெருளாத கண்ணி தெளிந்திருந்தோத மலராத மொட்டின் மணத்தின் மதுவை பிறவாத வண்டு மணமுண்டவாறே என்று திருமந்திரத்தில் பாடியுள்ளார். எழுதாத புத்தகத்திற்கு ஏடு ஏது, அதற்கு பொருள் ஏது? தெருளாத, அதாவது தெளிவில்லாத கண்ணி எப்படி தெளிந்திருந்து ஓதினாள்? மலராத மொட்டுக்கு மணம் ஏது, மது ஏது? பிறவாத வண்டு மணத்தையாவது உண்பதாவது? இப்படி இடக்குத்தனமாக சொல்லையாண்ட தமிழ் கவிஞர்கள் வேறு ஒருவருமே இல்லை இந்த திருமூலரை தவிர. சொல்லதிர நம் மனம் அதிர இப்படியெல்லாம் பேசிவிட்டு நல்ல குருவை நாடி கேள், பொருள் விளங்கிவிடும் என்று சொல்லி நமக்கு ஆறுதல் வேறு கொடுக்கிறார் திருமூலர். இவர் இப்படியெல்லாம் உபதேசம் செய்யும் போதே சொல்லை வைத்து ஒரு விளையாட்டு விளையாடுகின்றார். பேருண்மை என்கிற விளக்கு இருக்கிறதே, அது கோடி சூரிய பிரகாசத்தோடு ஒளி வீசிக்கொண்டு நிற்கிறது. ஆனால் அது உங்கள் குருட்டு கண்ணுக்கு புலப்படுவதில்லை. உங்களுக்கு அந்த உண்மையை காட்டுவதற்காகவே தீவட்டி வைத்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறார்கள் குருமார்கள். அவர்கள் விளக்கினால் விளக்குக்கு உடையவனாகிய இறைவன் உங்கள் கண்ணுக்கும் காட்சியளிப்பான் என்று சொல்லுகிறார்.
ஆனால் இப்படியா சுவையில்லாமல் அவர் சொல்லுவார்? விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கவர் தாமே என்று பாடுகின்றார். ஆசான் மூலமாக அறிய வேண்டிய ரகசியங்களுக்குத்தான் மூடாக்கு போடுவார்கள் நம் ஞானிகள். ஆனால் ஆன்ம உலகத்தில் அவர்கள் கண்ட அடிப்படை உண்மைகளை, முடிந்த முடிவுகளை, சித்தாந்தத்தை மனம் திறந்து வாய்விட்டுத்தான் பேசுகிறார்கள். மனிதனுக்கு துன்பத்தை தருவது அவனுடைய ஆணவமே, நான் என்ற மயக்கமே. அந்த மயக்கத்திலிருந்து விடுதலை அடைந்த உடனேயே அவனுக்கு ஆனந்தம் கைகூடி விடுகின்றது. பரம்பொருளானது பேரண்டம் முழுவதுமே முட்டி ததும்பிக் கொண்டு நிற்கின்றது. ஒவ்வொரு அணுவுக்குள்ளும் தோய்ந்து நிற்கிறது. அதை விட்டு நீங்கி தோயாமலும் நிற்கிறது. அந்த பரவஸ்துக்குள்ளே பேதம் என்பதே கிடையாது. ஒரே தன்மையுடையதுதான் அது. இந்த வஸ்துவுக்குள்ளே ஆணவம் என்கிற விதை எப்படியோ விழுந்துவிட்டது. அது முளைவிட்டு வளர்ந்து கப்பும் கவருமாக செழித்து ஓங்கி அந்த பரவஸ்துவையே மறைத்து கொண்டு நிற்கின்றது. இந்த வேடிக்கையை உணர்பவனே ஞானி. உணர்ந்த மாத்திரத்தில் அவனுடைய ஆணவம் ஆங்காரம் எல்லாம் மடிந்து விடுகின்றது. ஆணவத்தில் இருக்கும்போது எட்டா கனியாக இருந்த அந்த பேரின்பம் அவனுக்கு ஞானம் கிடைத்ததும் எட்டிவிடுகின்றது. இந்த உண்மையை பட்டினத்தார் உணர்ந்து அனுபவித்து பாடுகின்றார். ஓங்காரமாய் நின்ற வஸ்துவிலே ஒரு வித்து வந்து பாங்காய் முளைத்த பயனறிந்தால் பதினாலு உலகும் நீங்காமல் நீங்கி நிறையா நிறைந்து நிறையுருவாய் ஆங்காரமானவர்க்கு எட்டா கனி வந்து அமர்ந்திடுமே என்று பாடுகின்றார். சித்தாந்த பாதையிலே சென்ற ஞானிகள் தம்முடைய அனுபவங்களை என்றும் இரவாத பாடல்களிலே பொதிந்து வைத்து நமக்கு தந்துவிட்டு போயிருக்கிறார்கள். அவற்றை செம்மனே பாதுகாத்து பயன்படுத்துவது நம் கடமை. ஓகே மக்களே, மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.